திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம கருணாமூர்த்தியாகிய அபீத குஜாம்பாள் அம்பா சமேத அருணாச்சலேஸ்வர பெருமானுடைய திருவருளினாலும், பரமகுருநாதர் பழனி சிவஸ்ரீ ஈசான சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய குருவருளினாலும், தென்சேரி மலையாக மன்னா அவர்களுடைய அனுகிரகத்தினாலும், குருநாதர் பேரூர் சத்யோஜாத சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய திருவடிகளின் அனுகிரகத்தினாலும் இன்றைய சிவஞான உபதேசத்திலே சிவாலயங்களுடைய அமைப்பை பற்றியும் சிவலிங்கங்கள் வகைகளை பற்றியும் சுயம்பு மூர்த்தியை பற்றியும் மாகேஸ்வர மூர்த்தங்களை பற்றியும் சிந்திப்பதற்கு நமக்கு இன்று குருவருள் கூட்டியுள்ளது. அந்த வகையிலே திருமந்திரத்திலே திருமூல நாயனார் மலர்ந்த அயன்மால் உருத்திரன் மகேசன் பலந்தரும் ஐமுகன் பரவிந்து நாதம் நலந்தரும் சக்தி சிவன் வடிவாகி பலந்தருலிங்கம் பரானந்தியாமே என்று திருமந்திரத்திலே குறிப்பிடுகிறார். அந்த வகையிலே ஓர் ஆலயத்தில் ஐந்து வகையான லிங்கங்கள் உண்டு. இதை பாரமேஸ்வரம் என்னும் ஆகமம் கூறுகிறது. அது எப்படி என்றால், விமானம் தூளலிங்கம், கர்ப்பக்கிரகம் சூக்குமலிங்கம், பலிபீடம் அதிசூக்குமலிங்கம், துவஜஸ்தம்பம் காரணலிங்கம், மூலலிங்கம் மகா காரணலிங்கம் என்று அந்த பாரமேஸ்வரம் என்னும் ஆகமத்திலே சிவபெருமான் கூறுகிறார். ஆலயத்தில் உள்ள சிவலிங்கம் பதியையும், நந்தி பசுவையும், பலிபீடம் பாசத்தையும் குறிக்கும். பதிபசு பாச விளக்கமே சிவாலயம். துவஜஸ்தம்பத்தை பொறுத்தமட்டில் கொடிமரம் என்பது பதியையும், கொடிக்கயிறு திருவருட் சக்தியையும், கொடிச்சீலையில் வரையப்பட்டுள்ள ரிஷபம் பசுவையும், தர்பைக்கயிறு பாசத்தையும் குறிக்கும் என்று காரணாகமம் கூறுகிறது. ஆலய தரிசனத்தால் ஆன்மாக்கள் பக்குவம் அடையும் முறையினையும் சிவாகமங்கள் தெளிவாக விளக்குகின்றன.
ஆலயத்தின் தீர்த்த குளத்தில் மூழ்குதல் சத்தினிபாதம் என்பதை குறிக்கும். அதனாலே தான் தாயுமான சுவாமிகள் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று அழகாக குறிப்பிடுகிறார். எந்த ஒரு சிவாலயங்கள் சென்றாலும் அந்த ஆலயத்தினுடைய தீர்த்தத்திலே ஸ்நானம் செய்வது மிகுந்த புண்ணியத்தை தரும். அதைத்தான் இந்த ஆகமத்திலே குறிப்பிடுகிறார். இதுபோல தீர்த்தங்களிலே நீராடுதல் சத்தினிபாதத்தை தரும் என்று கூறுகிறார்கள். அதாவது திருவருள் வீழ்ச்சியை பெற்று மேலும் பக்குவம் அடை பக்குவம் அடைதலை அது குறிக்கும். அதுபோல கோவில் பிரகாரங்களை வலம் வருதல் தத்துவங்களை கடந்து சிவத்தை அடைதல் என்பதை உணர்த்தும். பலிபீடம், நந்தி, கொடிமரம் ஆகிய இவற்றின் தரிசனத்தால் ஆன்மா, பாசம், பசு, பதி எனப்படும் முப்பொருள் உணர்ச்சியுற்று பலிபீடத்தருகே விழுந்து வணங்குவதால் வினை நாசமும் பாச நீக்கமும் அடையும். ஆலயத்தில் உள்ள மண்டபங்களை கடத்தலால் மூலாதாரம் முதலான ஆறு ஆதாரங்களையும் கடந்து அதிகார நந்தியின் இடத்தை அடைவதால் அதிகார முக்தனாகி பின்பு சிவலிங்க தரிசனத்தால் அபரமுக்தன் என்னும் நிலையை ஆன்மா அடைகிறது. அதிகார நந்தி என ஆகமங்களிலே குறிக்கப்பட்டுள்ளதால் கோயிலில் ஐந்து வகையான நந்திகள் உள்ளன. அதை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். மூலலிங்கத்தின் அருகில் உள்ள நந்தி கைலாச நந்தி. இதற்கு அடுத்த பிரகாரத்தில் உள்ள நந்தி மகாவிஷ்ணு. மூன்றாவது நந்தி உள்ளே விடுவதற்கும் தடுப்பதற்கும் அதிகாரம் பெற்றுள்ள அதிகார நந்தி. நான்காவது நந்தி சாமானிய நந்தி. ஐந்தாவது நந்தி விஸ்வரூபம் எடுத்து போருக்கு முன்னே செல்லும் மகாநந்தி. இவ்வாறு சிவாலயத்திலே உள்ள ஐந்து லிங்கங்களை பற்றி, ஐந்து நந்திகளை பற்றி ஆகமங்கள் அதனுடைய அமைப்பு முறைகளை நமக்கு தெரிவிக்கிறது. சிவபெருமானுக்கு மூன்று வகையான திருமேனிகள் உண்டு. ஒன்று அருவத் திருமேனி, இது வடிவில்லாததால் குறிப்பிட்ட வடிவத்தால் சுட்டிக்காட்ட முடியாது. இரண்டாவது உருவத் திருமேனி. இது வடிவு கொண்டு விளங்குவது. தட்சிணாமூர்த்தி வடிவம், சோமாஸ்கந்த வடிவம் முதலிய வடிவங்கள் எல்லாம் உருவத் திருமேனியில் அடங்கும். அருவுருவத் திருமேனி இதுவே சதாசிவ வடிவம் என்பது. அதாவது ஆலயத்திலே உள்ள சிவலிங்கம் சிவபெருமானின் அருவுருவத் திருமேனியை குறிக்கும். ஒரு வடிவு கொண்டு விளங்குவதால் உருவம் என்றும், இன்ன வடிவம் என்று குறிப்பிட்டு கூற முடியாததால் அருவம் என்றும் லிங்க வடிவத்தை ஆகமங்களிலே இந்த முறையிலே குறிப்பிடப்படுகிறது. அருவத்திருமேனி முதலான மூன்றும் முறையே நிஷ்கலம், சகலம், சகல நிஷ்கலம் என ஆகமங்களில் குறிக்கப்பட்டுள்ளன. இவற்றையே தத்துவம், மூர்த்தி, பிரபாவம் என்று வேறு விதமாக சில ஆகமங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அடுத்ததாக சிவலிங்கத்தின் வகைகள். அவ்யக்தலிங்கம், வியக்தலிங்கம், வியக்தா வியக்தலிங்கம் என சிவலிங்கம் மூன்று வகை. இவற்றுள் அவ்யக்தலிங்கம் என்பது நிற்கலலிங்கம். அதாவது தத்துவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு விளங்கும் சிவபெருமானே அவ்யக்தலிங்கம் வடிவில் உள்ளார். இரண்டாவது வியக்தலிங்கம் என்பது மகேஸ்வரரிடம் இருந்து தோன்றிய இருபத்தைந்து வடிவங்களும் வியக்தலிங்கம் எனப்படும். அதற்கு மேலே மாகேஸ்வர மூர்த்தங்கள் இருபத்தைந்து. அப்படி மாகேஸ்வர மூர்த்தங்கள் இருபத்தைந்தினுடைய திருநாமங்கள் லிங்கோத்பவம், சுகாசனம், கல்யாண சுந்தரம், உமாசகம், அர்த்தநாரீஸ்வரம், சோமாஸ்கந்தம், சக்கரப்பிரதானம், திரிமூர்த்தி, சங்கரநாராயணம், தட்சிணாமூர்த்தி, பிச்சாடனம், கங்காளம், காலசங்காரம், காமசங்காரம், ஜலந்தர சங்காரம், திரிபுர சங்காரம், சரபம், நீலகண்டம், திரிபாதமூர்த்தி, ஏகபாதமூர்த்தி, பைரவம், இடபாருடர், சந்திரசேகரம், நிருத்தம், கங்காதரம் என இருபத்தைந்து மூர்த்தங்கள் உண்டு. அதற்கு மேலே சுயம்புலிங்கங்கள் தோன்றிய வரலாறும் அந்த வரலாற்றினாலே சிவலிங்கத்தினுடைய வகைகளையும் நாம் அறிந்து கொள்வோம். பூமியை தாங்கிக் கொண்டிருக்கும் ஆதிசேடனின் அளவற்ற சிரசுகள் ஒரு முறை அசைந்ததால் காலாக்னி ருத்ரருடைய கோபாக்கினியிலிருந்து மூன்று தீப்பொறிகள் உண்டாயின. அந்த தீப்பொறிகளே சிவலிங்கங்களாக மாறின. இவை நிர்மூலம், சமூலம், பார்த்திவம் என மூன்று வகைப்படும். நிர்மூல சுயம்புலிங்கம் நீருக்குள் இருப்பது. சமூல சுயம்புலிங்கம் மலைகளிலே இருப்பது. பார்த்திவ சுயம்புலிங்கம் மண்ணுக்குள் இருப்பது. இப்படி சுயம்புலிங்கத்தை பற்றி காமிகாகமம் இவ்வாறு கூறுகிறது. அதற்கு மேலே இன்னொரு விஷயத்தையும் ஆகமங்கள் எடுத்துரைக்கின்றன. அதாவது கூத்தப்பெருமான் தமது ஜடாபாரம் அவிழ்ந்து அலைய பெருங்கூத்து நிகழ்த்திய போது ஜடாமகுடத்தில் இருந்த திவ்ய கங்கையின் நீர்த்துளிகள் உலகெங்கும் சிதறின. அவ்வாறு சிதறிய நீர்த்துளிகள் இறுகி லிங்க வடிவம் பெற்றன. இவையே சுயம்பு லிங்கங்களாகும். இந்த நிகழ்ச்சியை உமாபதி சிவாச்சாரியார் அவர்களும் தம்முடைய நூலிலே குறிப்பிடுகிறார். இப்படி சுயம்புலிங்கங்கள் எல்லாம் பூமியிலே தோன்றியது. அப்படி தோன்றிய அந்த லிங்கங்களுக்கு சுயம்பு லிங்கங்கள் என்று பெயர். ஆக இன்றைய சிவஞான உபதேச படலத்திலே ஆலயங்களுடைய தத்துவங்களும் அமைக்கப்பட்ட விதமும் சிவலிங்கங்களுடைய வகைகளும் ஆகமங்களிலே குறிப்பிட்டபடி நாம் இன்று கேட்பதற்கு திருவருள் கூட்டியது என்று சொல்லி இந்த அளவிலே இன்றைய சிவஞான உபதேசத்தை நிறைவு செய்கின்றோம். மேன்மைகுள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.